அனைவருக்கும் வணக்கம். பரிமளா பாரம்பரிய உணவுப் பொருள் நிறுவனத்திலேருந்து உங்கள் அரங்கையன். இப்போ கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இப்போ ஏற்கனவே தொழிலை பற்றி நிறையா சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதில் இப்போ ஒவ்வொன்றும் தனித்தனியாக பண்ணலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜூஸு, மூலிகை ஜூஸு தனியாக பண்ணலாம், மூலிகை டீ தனியாக பண்ணலாம், மூலிகை சூப் தனியாக பண்ணலாம். அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா சின்னதாக இப்போ சிறுதானியங்கள்லேருந்து உணவகங்கள் வைக்கலாம். சிறுதானியங்கள்லேருந்து நீங்கள் என்னென்ன செய்யலான்றதெல்லாம் அது மதிப்பு கூட்டு பயிற்சி விற்பனை பண்ணுவதற்கும் இல்லை சிற்றுண்டி சாலையை வைக்கலாம். உணவகங்களை பெரிய உணவகங்களாக கூட வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாரம்பரிய உணவுப் பொருள் அங்காடியாக வைக்கலாம். இப்போ ஒரு 100க்கும் மேற்பட்ட 1000க்கும் மேற்பட்ட பொருட்கள் இருக்குது. சிறுதானியங்கள், அதில் வந்து மதிப்பு கூட்டப்படுது, இட்லி பொடி, சாதப்பொடி, எண்ணெய் வகைகள், நாட்டு சர்க்கரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாட்டு மருந்து பொருட்கள், இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வச்சு நம்ம ஒரு அங்காடி வைக்கலாம். அது மூலமாக வருவாங்க. அது வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி இப்போ உங்ககிட்ட என்ன பணம் இருக்கோ, நீங்கள் வெறும் 500 ரூபாயிலேருந்து நீங்கள் எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். என்கிட்ட பணம் இருக்குது, பணம் இல்லை, என்னால் தொழில் செய்ய முடியல, எனக்கு எதுவும் தெரியல, அந்த மாதிரியெல்லாம் அங்கே ஒன்றுமே இல்லை. பணம் இருந்தாலும் இல்லைனாலும் உங்கள் உடல் உழைப்பு இருந்தால் நீங்கள் மாதத்தில் 25,000 ரூபாயிலேருந்து 50,000 வரைக்கும் குறைந்தபட்சம் சம்பாதிக்கவும், அதிகபட்சமாக மாதம் 50,000த்துலேருந்து 5 லட்சங்கள் வரைக்கும் சம்பாதிக்கிறதுக்கான வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நம்ம இது சார்ந்த தொழில் தான். வேலைக்கு தான் போகணும்னு எல்லாம் அடம் பிடிக்காதீங்க, வேலையே தேவையில்லை. நீங்கள் தொழில் செய்யணும்னு முயற்சி பண்ணுங்கள். அந்த தொழில் மூலமாக உங்களுக்கு என்ன கிடைக்கும், எவ்வளோ கிடைக்குன்றதெல்லாம் சொல்கிறேன். தனித்தனியாக கூட பயிற்சி இப்போ இல்லை கிளாஸ் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமம். அதனால் உங்களுக்கு வீடியோவாகவே கொடுத்துட்றேன். நேரில் பயிற்சி எடுக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு மட்டும் நீங்கள் கட்டணம் செலுத்தி பண்ணிக்கணும். ஏன்னா அதுக்கான நேரமும் காலமும் விரையும் அதெல்லாம் இலவசமாக அதெல்லாம் நேரில் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கடினம். அதனால் உங்களுக்கு வீடியோவில் நிறையா கொடுக்குறேன் தெரிஞ்ச அளவுக்கு. நேரில் பயிற்சி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க அது வந்து பயிற்சி எடுத்துக்கலாம். இப்போ என்னென்ன பண்ணலாம்? இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருக்கேன். 500 ரூபாயில நீங்கள் மாதம் 25,000லேருந்து 50,000 சம்பாதிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். இது எப்படி சாத்தியம், இதெல்லாம் முடியாது, சும்மா ஏதோ சொல்லிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொன்ன கேளுங்க. இப்போ ஒரு சுக்குமல்லி டீ இல்லை ஒரு ஆவாரம்பு டீ அப்படின்னு வச்சுக்கிட்டீங்க எடுத்துக்கோங்க. அந்த டீக்கான செலவு ஒரு கேனில் ஒரு 200 டீ நீங்கள் தயாரிக்கிறீங்கன்னா அந்த 200 டீக்கான செலவு அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 200 கிராம் பொடியானது போதுமானது, இல்லை ஒரு 1/4 கிலோ பொடி போதுமானது. 1/4 கிலோ பொடி இன்றைக்கி வந்து ஒரு 200 ரூபாய் இருக்கும். 200 ரூபாயிலேருந்து 250 ரூபாய் இருக்கும். நீங்கள் நாட்டு சர்க்கரை போகணுன்னாக்கா நீங்கள் அதுக்கு ஒரு அரை கிலோலேருந்து 1 கிலோ சர்க்கரை போடலாம், சரிங்களா? இல்லை நாட்டு சர்க்கரை போடாமல் இருக்கலாம். ஒரு சிலர் வந்து சர்க்கரை இல்லாமல் கேட்பாங்க, ஒரு சிலர் சர்க்கரை போட்டு கொடுப்பாங்க, இனிப்பாக கேட்பாங்க. அது சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான டீ வகைகள் இருக்குது. இது சும்மா ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன். அப்போ என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆவாரம் புட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய்க்கு நீங்கள் கொடுக்கலாம். 2000 டீ உங்களுக்கு செலவு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்குள்ளதான் செலவு. அப்போ 200 டீ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 ரூபான்னு பார்த்தா கூட 2000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ செய்யலாமா செய்யக்கூடாதா? இந்த மாதிரி ஒரு 10 வகையான டீ வச்சுக்கலாம்.
இப்போ ஆவாரம்பூ டீ சொன்னால் அருகம்புல் டீ செய்யலாம். அது பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் டீ, மக்களுக்கு பழக்கமான வல்லாரை டீ, தூதுவளை டீ, இந்த மாதிரி ஏராளமான டீ வகைகள், 100க்கும் மேற்பட்ட டீ வகைகள் நம்ம ஏற்கனவே உற்பத்தி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அதை வாங்கி பயன்பெறலாம். இப்போ இந்த மாதிரி எளிமையான முறையில் உங்கள்கிட்ட உழைப்பு மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் லட்சக்கணக்கில் சம்பாதிக்க வாய்ப்புகள் இருக்கு. உழைப்பு இருந்தால் வாங்க, உங்களுக்கான வழிகாட்டுதல் நான் கொடுக்குறேன். ஏன்னா அந்த மக்கள் ஆரோக்கியம், அந்த மண்ணும் மக்களும் ஆரோக்கியமாக வளமாக வாழ வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். அதுக்கு வந்து நீங்கள்லாம் ஒத்துழைப்பு கொடுப்பீங்கன்னு நம்புறேன். அதனால இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு யாரும் தயாரா இல்லை. இதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு 15 வருட ஆராய்ச்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கடின உழைப்பு, இதில் மூலமாக நிறைய நாங்கள் கற்றுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியப்படுத்த இந்த சமூகத்துக்கு எதிர்கால சந்ததியினருக்கு கொடுக்க வேண்டும் என்பது என்னோட நோக்கம். இது எல்லாமே நம்ம வந்து பணமாக்கணும், காசாக்கணும், இது வந்து வியாபாரமாக்கணுன்றது நம்ம நோக்கம் இல்லை. மக்களுக்கு நல்ல செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றது என்னுடைய ஆவல். எனக்கு ஒத்துழைப்பாக நீங்கள் எல்லாம் களத்தில் இறங்கி பணியாற்றுவதற்கு தயாராக இருந்தால் இந்த வளமான சமுதாயத்தை உருவாக்க.